ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், என் ஒய்ஃப் வந்து குளிர் தாங்க முடியாமல் குளிர் காஞ்சிட்டு இருக்காங்க. இப்போ வந்து நான் உங்களுக்கு எங்கள் சூப்பர்வைசர் சாரோட வீட்டு அந்த மொட்டை மாடிக்கு போய்ட்டு உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன், பாருங்கள். அப்பா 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 பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ரம்மியமான ஒரு காலை வேளையில் பார்த்தீங்கன்னா சுற்றி மலை தாங்க. எல்லா பக்கமும் ஒரே பனி, எந்த பக்கம் திரும்பினாலும் பனி. நம்ம ஆக்சுவலாக ஊட்டி கொடைக்கானல் அப்படின்னு போகிறத விட இந்த மாதிரி கொல்லிமலைக்கு நீங்கள் வந்தீங்கன்னா ரொம்பவே ஏரியா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஒரு ட்ரீஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய லெவலில் ஹைட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. இங்கே பாருங்கள், இந்த ஏரியா பாருங்கள். நம்ம லியோ படத்தில் ஸ்டார்டிங்கில் ஒரு சீனு காட்டுவாங்க இல்லையா, அந்த சீனில் வந்து ஃபாரஸ்ட் மாதிரி காட்டுவாங்க, அந்த மாதிரி இருக்குது இந்த ஏரியாலாம். இது தண்ணியில் கீழே ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு வாழைத்தோப்பு வச்சுருக்காங்க. இந்த வீடே பார்த்தீங்கன்னா சுற்றி இயற்கை நடுவில் இந்த வீடு இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இதெல்லாம் சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு சான்ஸே இல்லைங்க. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு விஷயம் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறையா வாழை மரம் வச்சுருக்காங்க சூப்பராக. இது வந்து ஒரு வகையான பூ, இந்த காடுகளில் மட்டுமே கிடைக்கும். இந்த கொல்லிமலை ஃபாரஸ்ட்டில் மட்டுமே வரக்கூடிய ஒரு பூ. இந்த வகை பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. இதை ரொம்ப நீட்டாகவே அண்டு அதோட ஃபெதர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. இது இங்கே வந்து பப்பாளி மரத்தில் வந்து ரெண்டு பப்பாளி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரியும். அதில் ஒரு பப்பாளி வந்து காக்கா கடிச்சிருச்சு. ஸோ ரெண்டு பப்பாளியில் ஒன்று சூப்பராக இருக்குது. நம்ம அதை கட் பண்ணி சார் தரேன்னு சொல்லியிருக்காரு. அதை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் உள்ளே வர என்ட்ரன்ஸ் வழி. ஆக்சுவலி நேற்று லைட்டிங்ஸ் இல்லாதனால இதை நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போட முடியல. சுற்றி பார்த்தீங்கன்னா வாழைத்தோப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் ரொம்ப அழகாக இருக்குங்க.